மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 24, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 54. வாழ்க்கை துணைக்கான விதி 5. வருத்தம் தெரிவியுங்கள். Express sorry to your wife. யார் முதலில் இதை தொடங்கியது? யார் இதற்கு காரணம்? எதை பற்றி இந்த சச்சரவு? யார் சரி, யார் செய்தது தவறு, யாருடைய வேலை இது என்றெல்லாம் இதை பற்றி யோசித்து கவலைப்படாதீர்கள். நீங்கள் இருவரும் அதிகம் செல்லம் கொடுக்கப்பட்டு கெடுக்கப்பட்ட குழந்தைகள் போல் நடந்து கொள்கிறீர்கள். நாம் அடிக்கடி தவறு செய்கிறோம். இது மனித இயல்பு. நீங்கள் விதிகளின்படி நடப்பவர் என்பதால் சொல்கிறேன், இப்போதிலிருந்து தொடங்குங்கள். முதலில் வருத்தம் தெரிவிப்பவர் நீங்களாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த விதியின் அடிப்படை இதுதான். ஏன்? அதுதான் விதிகளின் படி நடப்பவர் செய்ய வேண்டியது. நாம் தான் முதலில் வருத்தம் தெரிவிப்பவராக இருக்க வேண்டும். அப்படி முன் வருவதால் நமக்கு மதிப்பு கூடும். ஏனெனில் நமக்கு முதலில் வருத்தம் தெரிவிப்பதால் எந்த கௌரவ குறைச்சலும் இல்லை. அதனால் அச்சப்பட மாட்டோம், பலவீனப்பட மாட்டோம், சவால் விட மாட்டோம். வருத்தம் தெரிவித்தாலும் வல்லமையாகவே இருப்போம். நாம் வருத்தம் தெரிவிக்கலாம், கூடவே மதிப்பையும் மரியாதையையும் தக்க வைத்துக் கொள்ளவும் செய்யலாம். செய்வது அல்லது செய்தது தவறு என்பதன் காரணமாகவே வருத்தப்படுகிறோம். தேவையற்ற விவாதத்தில், தர்க்கத்தில், அது எதை பற்றியும் இருக்கட்டும், நாம் ஈடுபட்டதற்காக வருந்துகிறோம். பொதுவாக வாக்குவாதம் செய்வதால், தர்க்கம் செய்வதால் நாம் படித்த 5 விதிகளையும் மறந்து விடுகிறோம். இது போன்ற சம்பவங்கள் நிகழும் போது அது எவ்வளவு அற்பமானதாக இருந்தாலும் நாம் முதலில் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் நாம் ஏற்கனவே சில முக்கிய தவறுகளை செய்துவிட்டோம். வாக்குவாதத்தில் தவறாக பங்கெடுத்து விட்டோம். வீண் வாக்குவாதம் செய்ததற்கே நாம் வருத்தம் தெரிவிக்கிறோம். அந்த சம்பவம் நடந்ததற்கு பின்னணி எதுவாக இருந்தாலும் நாம் முதலில் வருத்தம் தெரிவிக்க காரணம், மற்றவரை விட நாம் உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிறவர்கள் அன்புமிக்கவர், பெருந்தன்மையானவன், கம்பீரமானவன், முதிர்ச்சி அடைந்தவன், அறிவுள்ளவன், நல்லவர் என்பதனாலேயே. எப்படி இருந்தாலும் நீங்கள் வருத்தம் தெரிவித்துத்தான் ஆக வேண்டும். கடினமானது, சிரமமானது இல்லையா? ஒருமுறை செய்து பாருங்கள். அதன் பின்னர் நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள். மனசாட்சிப்படி நடந்து கொள்கிறேன் என சொல்வதை விட சிறந்தது இது. சரி, நீங்கள் இருவருமே நான் சொல்லுகின்ற கருத்தை கேட்கிறீர்கள். அப்போது இதை கேட்கிறேன் என்று சொல்லாதீர்கள். ஆனால் முதலில் ஓடிப்போய் வருத்தம் தெரிவியுங்கள். என்ன நடக்கும்? செய்து பார்த்துவிட்டு சொல்லுங்கள். கொஞ்சம் சிரமமானதாக இருந்தாலும் வருத்தம் தெரிவிப்பது பல நன்மைகளை தரும். உங்களுக்கு தார்மீக பலம் கிடைப்பதோடு மன அழுத்தத்தை குறைக்கும், தவறான எண்ணங்களை போக்கும், சூழலை தெளிவாக்கும். நீங்கள் முதலில் வருத்தம் தெரிவிப்பதை பார்த்து மற்றவர் அடங்கி போய் மனம் வருந்தி உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகலாம். நீங்கள் குற்றம் தவறு செய்துவிட்டீர்கள் அல்லது செய்யக்கூடாததை செய்துவிட்டீர்கள் என்பதற்காக வருத்தம் தெரிவிக்கவில்லை. பக்குவம் இல்லாமல் வாக்குவாதம் செய்துவிட்டோம், நிதானத்தை இழந்து விட்டோமே, விதிகளை மறந்து விட்டோமே, மூர்க்கத்தனமாக விவாதம் செய்பவராக, பிடிவாதக்காரனாக, சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டு விட்டோமே என்பதற்காக வருந்துகிறீர்கள். புரிந்ததா? இப்போது நீங்கள் உங்கள் அறையை விட்டு வெளியே வரலாம். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன். நாளை நிச்சயமாக வருவோம்.